நம் பாரம்பரிய சமையலில் சைவ மற்றும் அசைவ பதார்த்தங்களில் சுவைக்காக மட்டுமல்லாமல் மருத்துவ பலன்களுக்காகவும் சேர்க்கப்படும் இஞ்சியின் வரலாறு குறித்தும் அதன் வேதியியல் தன்மை குறித்தும் பல்வேறு நோய்களுக்கும் மருந்தாகும் அற்புதம் குறித்தும் இஞ்சியை பற்றி பார்க்கலாம். This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Buymote E-Shopping ஆப்பில் welcome kit 1-உம் welcome kit 2-உம் மிக குறைந்த விலையில் தராங்க. மற்ற ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணும்போது BuyMote E-Shopping app rate கம்மியாகவும் இருக்குது. ஆப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, BuyMote E-Shopping ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருளை மிக குறைந்த விலையில் வாங்கி உங்கள் காசை மிச்சப்படுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி சாறு இருதய நோய்களை தடுக்க உதவும். இஞ்சி சாப்பிடுவதால் மெட்டாபாலிசம் அதிகரித்து ஆற்றல் கிடைக்கும். இஞ்சி சாப்பிடுவதால் செரிமானம் நன்றாக நடக்கும். இஞ்சி சாப்பிடுவதால் உடலில் உள்ள பெரும்பாலான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உதவும். இஞ்சி சாப்பிடுவதால் நெஞ்செரிச்சல், குமட்டல் போன்றவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பிரபல ஜீரண மருந்து, வயிற்றுக் கோளாறுக்கு நிவாரணம். தொன்மையான கலாச்சாரத்தின் தொடர்ச்சியாக பல்லாண்டு காலமாகவே இஞ்சி சிறந்த ஜீரண ஊக்கியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உணவிற்கு முன் இஞ்சி துண்டுகளுடன் உப்பு சேர்த்து சாப்பிடும்போது உமிழ்நீர் சுரப்பு அதிகரிக்கப்பட்டு ஜீரணத்திற்கு உறுதுணையாக அமைவதோடு வயிறு தொடர்பான பிரச்சனைகளையும் தவிர்க்கப்படுகின்றன. முழு உணவிற்கு பின் இஞ்சி டீ குடிப்பதன் மூலம் வாயு தொந்தரவுகளில் குறைகிறது. குமட்டல், வாந்தி போன்ற அஜீரண கோளாறுகளுக்கு நல்ல மருந்தாக இஞ்சி உள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் காலை நேர உபாதை பயணத்தினால் உண்டாகும் மலச்சிக்கல் மற்றும் புற்றுநோய்க்கான கீமோதெரபி சிகிச்சையின் போது உண்டாகும் குமட்டல் போன்ற பிரச்சனைகளுக்கும் குணமளிக்கிறது. அதோடு அஜீரண கோளாறுடன் தொடர்புடைய தலைச்சுற்றல், மயக்கம் ஆகியவையும் குறைகிறது. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரால் எனப்படும் பொருள் மூட்டு மற்றும் தசை வலிக்கு நல்ல நிவாரணத்தை வழங்கும் தன்மை படைத்ததாக உள்ளது. மெடிசனில் ஃபுட் எனும் மருத்துவ இதழில் வெளியாகியுள்ள ஆராய்ச்சிப்படி இஞ்சி செல்லுலர் நிலையில் குறிப்பிட்ட தூண்டுதலை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. புற்றுநோய்க்கு எதிரி, புற்றுநோய் செல்களை திறம்பட அழிக்கிறது. இஞ்சி கர்ப்பப்பை புற்றுநோய் செல்களை அழிப்பது மட்டுமல்லாமல் இந்த புற்றுநோய் நோயாளிகளிடமிருந்து பொதுவாக காணப்படும் பிரச்சனையான ஹீமோதெரபி சிகிச்சைக்கு பின் புற்றுநோய் உருவாகாமல் தடுக்கிறது.